அவள் ஆசைகளை கட்டி பார்த்தே தாஜ்மஹாலாய் ஆகிக் கொண்டிருந்தது. பொறுமையை உடைத்து பார்த்தே பாபர் மசூதியின் இடிபாடாய் சிதறிக் கிடந்தது. வெக்கங்களை தொட்டு பார்த்தே தொட்டால் சுருங்கி போல் உடனே இழுத்து மூடிக்கொண்டது. உணர்வுகளை உரசி பார்த்தே அனுமான் எரித்த தேசம் ராஜபக்சைகள் வரை எரிந்து கொண்டிருந்தது. கனவுகளை கலைத்து பார்த்தே கல்லறிப்பட்ட தேன்கூடாய் ஆசை தேன் வழிந்து கொண்டிருந்தது. அவள் அழுகையின் சப்தங்களை பிரித்து எழுதினேன். இதயத்தில் பட்டு பதிந்த பாடல்கள் அவள் கண்ணீரை ஒத்திருந்தது. அவள் கற்பனைகளை விரித்து பார்த்தேன். அவ்வோவியத்திற்குள் பல அதிசயங்கள் இரகசியங்கள் ஆகியிருந்தது. அவள் சாதாரண முகமூடி மாட்டிய சரித்திரம் படைக்கும் வல்லமை பெண். அவள் புன்னகை பொய்களையும் முக அழகையும் வைத்து அவிழ்க்க முடியாத விடுகதை.